அனைவருக்கும் வணக்கம். உலகமும் வெப்பமயமாகிக் கொண்டிருக்கிறது, நமது உடலும் வெப்பமயமாகிக் கொண்டிருக்கிறது. இன்றைய உரை இதுதான். உடல் உஷ்ணத்தால் நமக்கு 400 வகையான நோய்கள் உண்டாவதாக நமது சித்தர்கள் தெரிவித்து உள்ளார்கள். இன்றைய வெப்ப காலங்களில் நமது உடலை எப்படி குளிர்விக்க வேண்டும், இந்த நோய்களிலிருந்து நமது உடலை எவ்வாறு காக்க வேண்டும் என்பதே எனது உரை. உலகம் வெப்பமயமாகிக் கொண்டிருக்கிறது, அதை நாம் தாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தாலும் நமது உடலையாவது இந்த வெப்ப தாக்கத்திலிருந்து தடுக்க வேண்டும். நமது முன்னோர்கள் நமது உடலை உஷ்ணத்திலிருந்து குறைத்து குளிர்விக்க எண்ணெய் குளியல் என்ற ஒரு முறையை பயன்படுத்தினார்கள். இவற்றை நாம் இன்று அடியோடு மறந்துவிட்டோம். இந்த எண்ணெய் குளியலின் பயன்கள் என்ன?
இந்த எண்ணெய் குளியல் நமது உடலில் உள்ள உஷ்ணத்தை போக்கி 120க்கு மேலான நோய்கள் வருவதை தடுத்து விடுகிறது. அது மட்டுமல்ல, நமது சருமங்களில் தோள்களில் ஏற்படக்கூடிய தோல் சம்பந்தமான நோய்களையும் தடுத்து விடுகிறது. எண்ணெய் குளிப்பதற்கு நமது முன்னோர்கள் தேர்ந்தெடுத்தவை நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய். இவை ரெண்டும் தான் அதிக திடநிலையில் உள்ளது. இந்த கனமான எண்ணெய்களை நாம் நமது சருமத்தில் தேய்க்கும் போது நமது தோள்களில் ஒரு படலத்தை ஏற்படுத்தி நமது தோள்களில் ஒட்டியுள்ள கண்ணுக்கு தெரியாத கிருமிகளுக்கு ஆக்சிஜன் வழங்குவதை தடுத்து விடுகிறது. எனவே ஆக்சிஜன் கிடைக்காமல் நமது தோள்களில் ஒட்டியுள்ள கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இறந்து விடுகிறது. இதற்காகத்தான் நல்லெண்ணெய்யும் விளக்கெண்ணையும் பயன்படுத்தினார்கள். இந்த எண்ணெயை உச்சி முதல் உள்ளங்கால் வரை தேய்த்து 30 முதல் 60 வினாடிகள் வரை வைத்து நாம் சீகக்காய் தூள் கொண்டு தேய்த்து குளிக்க வேண்டும். இவற்றை இன்றைய தலைமுறை வாரம் ஒரு முறையாவது விடுமுறை நாட்களிலாவது இவற்றை செய்து நமது உடல் உஷ்ணத்தை குறைத்து பல நோய்கள் வருவதை தவிர்த்து வளமோடு வாழ வேண்டும் என்பதே எனது தாழ்மையான கருத்து. அன்புடன் உங்கள் தவம்.